ரிலீஸுக்கு முன்பாகவே விஜய் படம் சாதனை. தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகரான விஜய் தற்போது எச். வினோத் இயக்கத்தில் ஜனநாயகன் படத்தில் நடித்து முடித்துள்ளார். அடுத்த ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு படம் திரைக்கு வருகிறது. அரசியல் களமிறங்கியிருக்கும் விஜய் நடிக்கும் கடைசி படம் என்று கூறப்படுவதால் ஜனநாயகன் படத்துக்கு கடும் எதிர்பார்ப்பு நிலவுகிறது. தளபதி கச்சேரி என்ற பாடலும் சமீபத்தில் வெளியாகி கவனம் ஈர்த்துள்ளது. இதுவரை 5 கோடிக்கு அதிகமானோர் பார்த்து ரசித்துள்ளனர். தற்போது படம் பற்றிய புதிய தகவல் வெளியாகி இருக்கிறது. ஜனநாயகன் படத்தின் தமிழக திரையரங்க உரிமை மட்டும் ரூபா 105 கோடிக்கு விற்பனை ஆகியுள்ளதாம். அதுவும் ஒரே விநியோகஸ்தருக்கு தராமல் நிறைய பேருக்கு பகுதிகள் அடிப்படையில் உரிமை பிரித்து வழங்கப்பட்டுள்ளது. தமிழ் சினிமா வரலாற்றிலேயே இவ்வளவு பெரிய தொகைக்கு தமிழக திரையரங்க உரிமை விற்பனையானது இதுவே முதல் முறையாகும். இதன் மூலம் ஜனநாயகன் படம் ரிலீஸுக்கு முன்பாகவே புதிய சாதனை படைத்திருக்கிறது. அஜித்துக்கு புதிய கௌரவம். சினிமா தாண்டி கார் பந்தயத்திலும் கலக்கி வருகிறார் அஜித்குமார். உலக நாடுகளில் நடைபெறும் சர்வதேச கார் பந்தயங்களில் கலந்து கொண்டு விருதுகளை குவித்து வருகிறார். இதற்கிடையில் அஜித்குமாருக்கு புதிய கௌரவம் கிடைத்திருக்கிறது. இத்தாலியின் வெனிஸ் நகரில் நடந்த விழாவில் உலக நாடுகளுக்கான கார் பந்தய ஊக்குவிப்பு கூட்டமைப்பு சார்பில் அவருக்கு 2025ஆம் ஆண்டுக்கான ஜென்டில்மேன் டிரைவர் விருது வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த விருதை SRO motor sports குழும முதன்மை நிர்வாகி அதிகாரி ஸ்டீபன் ராடேல் அஜித்துக்கு வழங்கியுள்ளார். தனது கணவர் விருது வாங்கியதை தொடர்ந்து சாலினி தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் மகிழ்ச்சியான பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில், எனது கணவரின் அருகில் நிற்பது பெருமை அடைகிறேன். அவருக்கு 2025ஆம் ஆண்டின் ஜென்டில்மேன் டிரைவர் விருது வழங்கப்பட்டுள்ளது என குறிப்பிட்டுள்ளார். இது ரசிகர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறது. shraddha கபூர் கால்விரல் எலும்பு முறிவு. பாலிவுட் சினிமாவின் முன்னணி நடிகையான shraddha கபூர் புகழ்பெற்ற தமாசா வகை நடன கலைஞர் விதாபாய் பாவ் மாங் நாராயண் கோன்கரின் வாழ்க்கையை மையமாக கொண்டு எடுக்கப்பட்டு வரும் ஈதா என்ற படத்தில் நடித்து வருகிறார். ரந்தீப் கீடா கதாநாயகனாக நடிக்கிறார். முன்னணி நடிகர் நடிகைகள் நடிக்கும் இந்த படத்தை லட்சுமண் உடேகர் இயக்குகிறார். மும்பையில் இப்படத்தின் பாடலுக்கான ஒத்திகை நடந்தது. இதில் shraddha கபூர் பங்கேற்று நடன பயிற்சியில் ஈடுபட்டார். அப்போது மரப்பலகை ஒன்றின் மேல் ஏறி ஆடிய shraddha கபூர் நிலை தடுமாறி கீழே விழுந்தார். இதில் அவரது கால் எசகு பிசகாக திரும்பியதால் இடது கால் விரலில் எலும்பு முறிவு ஏற்பட்டது. உடனடியாக அவர் ஆஸ்பத்திரிக்கு அழைத்துச் செல்லப்பட்டு சிகிச்சை பெற்றார். இந்த சம்பவத்தால் 2 வாரம் படப்பிடிப்பு நிறுத்தப்பட்டுள்ளது. மகிழ் திருமேனி இயக்கத்தில் விஜய் சேதுபதி நடிக்கும் புதிய படத்தில் shraddha கபூரிடம் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.